ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில மங்களகரமான நல்ல காரியத்தை நடத்தி கொடுப்பதற்காக மட்டுமே மடியில குங்குமத்தை ஏந்தி கொண்டு உன்னை பார்க்க வந்தேன். என் மடியில் இருக்கும் குங்குமத்தை தொட்ட உன் வாழ்க்கையில நிச்சயமா பேரதிர்ஷ்டமும் பெருமிதமும் செல்வாக்கும் சந்தோஷமும் வந்து சேரும்படி நல்ல விஷயங்களை நான் உனக்காகவே நடத்தி கொடுப்பேன். நீ எப்போதும் உன்னை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்கள் மகிழ்ச்சியானவர்களாக, நல்ல செயலும் நல்ல எண்ணமும் உள்ளவர்களாக இருக்கும்படி பார்த்துக்கிட்டீன்னா அவங்க மூலமா இன்னும் உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி அதிகமாகும். கெட்டவங்களை கூட வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறதை விட நல்லவங்களை கூட வச்சுக்கிட்டு நிம்மதியாக வாழலாம் என்பதை புரிந்து நடந்து கொள். எந்த ஒரு மனுஷன் தான் வாழ்க்கையில குறையும் கஷ்டமும் இருக்குன்னு புலம்பாம எனக்கு எல்லாமே சரியாதான் இருக்கு, நான் மகிழ்ச்சியாதான் இருக்கேன்னு மனசுல நினைக்கிறானோ அவன் மட்டும்தான் உண்மையான மகிழ்ச்சியோட வாழ்க்கையை வாழ முடியும். உன்னை சுத்தி நல்ல மனிதர்கள் இருக்கும்படி நீ பார்த்துக்கிட்டினா உன் வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் ஆனந்த கூத்தாடும்னு நான் சொன்னதை நீ ஒருபோதும் மறவாதே. உன்னை சுத்தி போட்டியும் பொறாமையும் உள்ள மனிதர்கள் தான் இப்போதைக்கு இருக்காங்க. அவங்க உன் குடும்ப நண்பர்களாகவோ உறவினர்களாகவோ இருந்தாலும் கூட அது எப்போதும் ஆபத்தானதுதான். இப்படிப்பட்ட மனிதர்களிடம் நீ பேச்சையும் பழக்கத்தையும் வச்சுக்கிறத விட விலகி நிற்கிறது தான் உனக்கு நல்லது. உன் வாழ்க்கையில நீ எப்போதும் ஜொலித்து பிரகாசமாய் சந்தோஷமாய் வாழணும்னு இந்த வராகி அம்மா ஆசைப்படுறேன். நீ ஜெயிக்கணும்னு ஆசைப்படுற, வாழ்க்கையில முன்னேறணும்னு துடிக்கிற. அப்படிப்பட்ட உனக்கு எல்லாத்தையும் சிறப்பாக நான் செய்து தருவேன் என் தங்கமே. நீ எப்போதும் தவறே செய்ய மாட்டேன்னு அடிச்சு பேசாத. இந்த உலகத்துல இருக்கும் எல்லா மனிதர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள் தான். நீயும் உன் தவறை உணர்ந்துக்கிட்டு திருந்துக்கிட்டினா வாழ்க்கை அழகானதாக மாறிடும். அதை விட்டுட்டு நான் தப்பே செய்யலைன்னு செய்த தவறை நியாயப்படுத்தி பேசினா வாழ்க்கையில ஒருபோதும் ஜெயிக்க முடியாமலேயே போய்விடும். உனக்கு தீங்கு செஞ்சவங்களையெல்லாம் நீ யோசிச்சு யோசிச்சு அவங்கள கோவப்படுத்தணும், அவங்கள பழி வாங்கணும், அவங்கள கஷ்டப்படுத்தணும்னு நினைக்காம முடிஞ்ச அளவுக்கு அதை மறந்து மன்னிக்கும் போது இந்த வராகி அம்மாவுக்கு நெருக்கமான பிள்ளையாக மாறுவாய். ஒரு தாய் தான் பெத்த எல்லா பிள்ளைங்களையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. எனக்கு நல்லது செய்கிற நீயும் என் பிள்ளை தான், உனக்கு கெட்டது செஞ்ச அவங்களும் என் பிள்ளை தான். அவங்கள எப்படி திருத்தணுமோ அதை இந்த தாய் நான் பார்த்துக்கிறேன். நீ எப்போதும் யாரையும் பழி வாங்கணும், பதிலுக்கு பதில் செய்யணும்னு யோசிக்க வேண்டாம் என் செல்லமே.
அதுக்கு பதிலா உன் மனசை உன் கட்டுப்பாட்டுக்குள்ள அடக்கி வச்சுக்கோ. தீயதை யோசிக்காம தவற செய்ய தூண்டாம மனசை உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாலே நல்லபடியாக இருக்கும். மனசுதான் உன்னை தவறான வழியில போகவும் தூண்டும், மறுபடியும் தப்பே செய்யக்கூடாதுன்னு தீர்மானத்தையும் உன் மனசு தான் கொண்டு வரும். மனசு எப்போதும் நிலையா ஒரே மாதிரி யோசிக்கக்கூடியதா, அதுவும் நல்லதை யோசிக்கக்கூடியதாக இருக்கணும். ரெண்டு பக்கம் யோசிக்கிறது, ரெண்டு விதமா செயல்படுற மனசு உனக்கு வேண்டாம் என் செல்லமே. இந்த வராகி அம்மா நீ என் மேல வச்சிருக்க பக்திக்கு நிச்சயமாக பரிசு கொடுக்க தான் போறேன். எப்போதும் உன்னுடைய குறிக்கோள் என்பது வாழ்க்கையில ஜெயிக்கிறதும் தைரியமா இருக்கதும் தளர்வில்லாத நெஞ்சுறுதியோட இருக்கதும் நேர்மையான பாதையில போறதுமாக இருக்கட்டும். கண்டிப்பா நான் சொல்ற எல்லா விஷயங்களையும் நீ சிறப்பாக செய்யும்போது உனக்கான வெற்றி வாழ்க்கையில மிக பெரிய அளவுல கிடைச்சே தீரும். அது இதுன்னு எல்லாத்தையும் யோசிச்சு மனசை கஷ்டப்படுத்திக்காம என்ன நடந்தாலும் அதுலேருந்து ஏதாவது ஒரு அனுபவத்தையும் பாடத்தையும் கத்துக்கணுன்ட்டு அமைதியாக இரு. உன் வாழ்வில் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும்படியும் உன் வாழ்க்கை சிறக்கும்படியும் இந்த வராகி அம்மா நான் செய்கிறேன். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைக்கிறவனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கும். எல்லாமே தனக்கு தான் தெரியும், தான் தான் அறிவாளி புத்திசாலி நினைக்கிறவன் எப்பொழுதும் முழு மூடனாகத்தான் இருப்பான் என் செல்லமே. நான் தான் எல்லாமேன்னு ஆணவம் கொள்ளாம அகங்காரம் கொள்ளாம எல்லாரிடத்திலும் அன்பா இருக்க பழகு. உன் மனசு அமைதியா இருந்தாலே உன் வாழ்க்கைக்கான எல்லா வெற்றிகளையும் நானே உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன். தோல்வி வருதேன்னு துவண்டு போகாம அதை சமாளிக்க தயாராக நீ இருந்தா மட்டும்தான் உன் வாழ்வில் உன்னால ஜெயிக்க முடியும். இனிமே எப்போதும் நீ மகிழ்ச்சியை எதிர்பார்த்து காத்திருக்காதே. என்ன இருக்கோ அதை மன நிம்மதியோடு வச்சு சந்தோஷமாக வாழ தயாராகு. நல்லதை மட்டுமே உன் மனசுல நீ நினைச்சீனா எப்போதும் மகிழ்ச்சி நிலைவாக நிலையானதாக இருக்கும். ஆயிரம் விஷயங்கள் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஆயிரம் விதமா நடக்கலாம். ஆனா எல்லாருக்கும் அது ஏதோ ஒரு வகையில ஏதாவது ஒரு விஷயம் பிரச்சனையா இருக்கதான் செய்யும். வீட்டுக்கு வாடு வீடு வேற வாசலா இருந்தாலும் பூட்டும் வேறதானே. அதே போலதான் ஒவ்வொருவர் வாழ்க்கையும் வெவ்வேறு விதமானது, அதுல வரக்கூடிய பிரச்சனைகளும் வெவ்வேறானது. நீ எப்போதும் என் பிரச்சனை தான் பெருசு, என் கஷ்டம்தான் பெருசு, நான் தான் ரொம்ப துன்பப்படுறேன்னு உன்னையே அதிகமாக தாழ்த்தி கொள்ளாதே. உன்னையே அதிகமாக நீ மட்டப்படுத்தி கவலைப்படுத்தி யோசிக்கவும் வேண்டாம். எதுவா இருந்தாலும் இந்த வராகி அம்மா கையில விட்டுட்டீனா அதை என் பொறுப்புல நான் ஏத்து உனக்கான நல்லதை செஞ்சு கொடுப்பேன். நாலு பேர் மதிக்கிற மாதிரி வாழ்ந்து காட்டணும்னு நினைக்கிறதே உச்சபட்ச தாழ்வு மனப்பான்மை தானே.
அடுத்தவங்க மதிக்கிற அளவுக்கு நீ மாறணும்னா அப்போ இப்போ உனக்கு மதிப்பில்லை, உன் வாழ்க்கை தாழ்ந்து போயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். எந்த வகையிலும் யாரும் யாருக்கும் தாழ்ந்தவர்கள் கிடையாது. எல்லா வகையிலும் உனக்கு உயர்வான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கவும் உன்னை சிறப்பாய் வாழ வைக்கவும் இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீயும் புத்தி கூர்மையோடு கவனத்தோடு செயல்பட்டு உன் வாழ்வில் வெற்றியை பெற தயாராகு. வாழ்க்கையில எல்லாத்தையும் நல்லபடியா நடத்தித்தர இந்த வராகி அம்மா இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. வாழ்க்கைங்கிறது எப்போதுமே இரண்டு விஷயங்களை உனக்கு கொடுக்கும். ஒன்று அன்பு, இன்னொன்று துரோகம். துரோகங்கிறது ஆபத்தானது தானே. அப்புறம் என்ன, எப்போதும் அன்போட இருக்க பழகு. எல்லார்கிட்டையும் அன்பா பேசு, அன்பாகவே நடந்து கொள் என் செல்லமே. வாழ்க்கைங்கிறதே கத்துக்கிறதும் கத்துக்கிட்டதை மற்றவங்களுக்கு சொல்லிட்டு போறதும் தான். நீ எப்போதும் வாழ்க்கையில அநேக விஷயங்களை கத்துக்கிட்டே தான் இருக்க. அதுக்கப்புறம் அதுல தேவையற்ற விஷயங்களை விட்டுட்டு தேவையான விஷயங்களை மட்டும் இருக்க பிடிச்சி மேலேறி போய் முன்னேறி வாழ்ந்து காட்டிடணும் என் செல்லமே. ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டாலே அதன் மூலமாக கண்டிப்பா நீ அறிவுமிக்க பிள்ளையாகத்தான் ஆகி போவாய். யாரிடமும் ஏமாறாம உனக்கு தெளிவும் புத்திசாலித்தனமும் கூட தருவது இந்த கத்துக்கொள்வதும் அனுபவ பாடமும் தான். நீ கத்த எல் நீ கத்துக்கிட்ட எல்லா விஷயங்களையும் வச்சு உன் வாழ்க்கையை எப்படி வாழணும்னு யோசி. உனக்கான வழிகாட்டலாகவும் வழிகாடி வழிகாட்டியாகவும் இந்த வராகி அம்மா நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. இறைபக்தியோடு வழிபடுபவர்கள் இறைவனை அடையலாம்னு நீ கேள்விப்பட்டிருப்பதானே? இதோ என்னை நம்பி வழிபட்டு வணங்கி வரும் உன்னை தேடி இந்த வராகி அம்மா நானே வந்துட்டேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்படாத. நீ எப்படி இருக்கிறாயோ அப்படியே உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துகிட்டே இரு. தேவையில்லாம எந்த குற்ற உணர்ச்சியும் உனக்கு வேண்டாம் என் செல்லமே. உன்னுடைய வாழ்வில் எல்லாமே நல்லதாக நடக்கும்படியும் நன்மைகள் கிடைக்கும்படியும் இந்த வராகி அம்மா செய்கிறேன். எந்த அளவுக்கு நீ துடிப்போட இருக்கியோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில உன்னை முன்னேற விடாம பிரச்சனைகள் வரும். நீ துடிப்போடையே அதே புத்திசாலித்தனத்தோடையே அதை சரி செஞ்சு வாழ்க்கையை ஜெயிக்க தயாராகு. பிரச்சனைகளை சமாளிக்கும் போதும் சவாலோடு சண்டையிடும் போதும் தான் உனக்கு வாழ்வில் வெற்றிகள் வந்து சேரும். பிரச்சனைகளை பார்த்து பயந்து ஒதுங்கி போய்கிட்டே இருந்தீனா வெற்றி அவ்வளவு சுலபமாக உன் கைகளில் வந்து சேராது என் தங்கமே. ஆழமான அழுத்தமான நம்பிக்கை உனக்கு இருந்தாலே கண்டிப்பா எத்தகைய சூழ்நிலைகளையும் கடந்து வந்துட முடியும். நீ எப்போதும் மனசை உறுதிப்படுத்திக்கோ. உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் இந்த வராகி அம்மா நடத்தி கொடுக்குறேன். முடிஞ்சு போன வாழ்க்கையும் நீ கடந்து வந்த நாட்களும் மறுபடியும் திரும்பி வரப்போறதில்ல. அப்புறம் ஏன் கடந்து முடிஞ்சு போன நாட்களையே யோசிக்கிறாய்?
இந்த நிகழ்காலத்தின் சரியான பாதையில எதிர்காலத்தை நோக்கி பயணம் செய். உனக்கு தேவையானதையும் உன்னிடம் இல்லாததையும் இந்த வராகி அம்மா நான் கொண்டு வந்து கொடுக்குறேன். இழந்ததை ஒருபோதும் தேடாதே. உனக்கானது எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலும் எதுவாக இருந்தாலுமே கூட அதை நிச்சயம் நானே உன் கைகளில் ஒப்படைப்பேன். நூறு முறை நீ மற்றவங்களுக்கு உதவி செஞ்சிருந்தாலும் ஒரு முறை முடியலைன்னு சொன்னீன்னா நீ முடியலை உதவி செய்யலைங்கிறத தான் எல்லாரும் பெருசாக பேசுவாங்களே தவிர நூறு முறை செய்த உதவியை மனிதர்கள் மறந்து போயிடுவாங்க. நன்றி உணர்வு இல்லாத மறதி நிறைஞ்ச இந்த மனிதர்களிடம் நீ கொஞ்சம் கவனமாக அவங்களுக்கு தேவைப்பட்டா மட்டும் அளவோடு உதவி செஞ்சாலே போதும் என் தங்கமே. வழியை போய் உதவி செய்கிறேன்னு அப்புறம் கெட்ட பேரை சம்பாதிச்சுக்கிட்டு மன கஷ்டத்தோடு வாழாதே. உன்னை சுற்றி இருக்கிறவங்க எப்படி வேணா இருக்கட்டும், மோசமானவங்களா இருக்கட்டும், துரோகிகளாக இருக்கட்டும், கெட்டெண்ணம் கொண்டவர்களாக இருக்கட்டும், நீ எப்போதும் நல்ல மனசோடு நல்வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாக இரு. பரம எதிரியாகவே இருந்தாலும் அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்கள போய் பார்க்கறதுக்கும் நலம் விசாரிப்பதற்கும் யோசிக்காதே. வாழ்வதென்பது ஒரு காலம்தான், அது இந்த நிகழ்காலம் நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக வாழ முயற்சி செய். வாழ்க்கையில எப்போ யாருக்கு என்ன நடக்கும்ன்றது யாருக்கும் தெரியாத ரகசியம் அல்லவா? அதனால வாழ்க்கையை பத்தி புரிஞ்சுக்க முயற்சி செய்யாதே. வாழ்க்கையை அதன் போக்கில் அப்படியே விட்டுட்டு உனக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு வாழ்ந்துட்டு போ. வாழ்க்கையையும் கடவுளையும் யாராலும் பிரிச்சு பார்க்க முடியாது. ரெண்டுமே உன்னால் அனுபவித்து உணரக்கூடியதாகவே இருக்கு. எப்போதும் இறந்த காலத்துல என்ன நடந்தாலும் உன்னால மாற்றவும் முடியாது, வருங்காலத்துல என்ன நடக்கணுமோ அதை உன்னால உருவாக்கவும் முடியாது. பேசாம முழுசா என்ன சரணடைஞ்சிடு. இந்த வராகி அம்மா உனக்கு துணையாகவும் தாயாகவும் இருந்து எல்லா நல்ல விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நடத்தி முடிப்பேன். எப்பவுமே எனக்கு மரியாதை கிடைக்கணும், எல்லார் நடுவுலையும் நான் தான் இருக்கணும், எனக்கு தான் அதிக முக்கியத்துவம் கிடைக்கணுன்ற அந்த மனநிலையை மாத்திக்கோ என் செல்லமே. என்ன நடந்தாலும் யார் உன்னை மதிச்சாலும் மதிக்கலைனாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. ஏன்னா அடுத்தவங்க மதிக்கிறனால மரியாதை கொடுக்கறனால நீ உயர்ந்து போக போறதும் இல்லை, அடுத்தவங்க உன்னை கண்டுக்காம போறதால நீ தாழ்ந்து போக போவதும் இல்லைதானே. வாழ்க்கையில எல்லாரும் ஜெயிக்கணும் எல்லாரும் ஜெயிக்கணும்னா எப்படி முடியும்? எல்லாரும் வகுப்புல தேர்வுல முதல் மதிப்பெண்ணும் முதல் வகையும் எடுத்துட முடியுமா என்ன? அதே போலதான் வாழ்க்கையில எல்லாரும் ஜெயிச்சிட முடியாது. ஒவ்வொரு முறைக்கும் ஒவ்வொருவருடைய வரிசை வரும், ஒவ்வொருக்கும் வாழ்க்கையில வெற்றி பெறதுக்குரிய காலகட்டமும் வரும். அப்படிதான் இந்த வராகி அம்மா நீ வெற்றி பெறுவதற்கும் நீ அதிர்ஷ்டசாலியாக மாறுவதற்கும் ஏற்ற வகையில உன்னை நல்லபடியாக வாழ வைக்கணுன்ற எண்ணத்தோடு தான் மடியில குங்குமத்தை ஏந்திக்கிட்டு வந்து உன்னை தொட சொன்னேன். கண்டிப்பா உனக்கான நல்லது நடக்க தான் போகுது.
நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் உனக்கு சிறப்பா செஞ்சு கொடுக்க நான் இருக்கிறேன் என் செல்லமே. நீ எப்போதும் வருந்தாதே. உன் மனசு பல நேரங்கள்ல தந்திரமாகவும் தர்க்கபூர்வமாகவும் புத்திசாலித்தனமாகவும் கூட வேலை செய்யதான் செய்து. நீ தான் எந்த நேரத்துல எப்படி இருக்கணுமோ அதுக்கேற்றாற் போல மனசை செயல்படுத்திக்க பழகு. இந்த வராகி அம்மாவும் கூடவே இருந்து உன் துன்பம் அனைத்தையும் போக்கி உன் வாழ்க்கையில இன்பத்தை கொண்டு வரப்போறேன். எப்பொழுதும் உனக்கு எல்லா வகையிலும் நான் உதவி செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கை முழுவதும் உன்னுடையது என்பதை தெரிந்து கொண்டு அதில் நல்ல முடிவெடுத்து தீர்மானித்து வெற்றிகளை பெற தயாராகு. எப்போதுமே அடுத்தவங்க என்ன செய்கிறாங்கன்னு அடுத்தவங்களை எட்டி பார்க்காம, மற்றவர்களை பற்றி சிந்திக்காம உன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு என்ன வழின்னு யோசி. நீ நல்லா வாழ்றதுக்கு என்ன வழின்னு யோசிக்கப்பாரு என் செல்லமே. நீ நல்லா வாழ்ந்தாலே மற்றவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யக்கூடிய அளவுக்கு உனக்கு தெளிவு உண்டாகும். அப்புறம் என்ன, நீ நினைச்சதை விட சந்தோஷமா உன் வாழ்க்கையை மிக பெருமையோட மகிழ்ச்சியோட வாழ்ந்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். நம்பிக்கைங்கிறது பேசுகிற வார்த்தைகளிலேயோ பார்க்குற பார்வைகள்லையோ இல்லை, அது செயலிலும் புரிதலும் தான் இருக்கிறது. நல்ல நம்பிக்கையோடு எல்லா செயல்களையும் செய்ய பழகு. உன் மனசுல இருக்கக்கூடிய கோபத்தை சேர்த்து வை, வைராகியத்தை வெளிப்படுத்து. வேண்டாத இடத்துல நமக்கு தேவையில்லைன்னு நினைக்கிற மனிதர்கள் முன்பாக நீ ஜெயித்து காட்டுவதை விட உன்னை விட்டு கொடுக்காத உனக்காக பரிந்து பேசுகிற உன் மேல அன்பு வச்சிருக்கிற மனிதர்களிடம் தோற்று போவது சிறந்தது தானே. யார் முன்னால ஜெயிக்கிறோன்றதை விட யாருக்காக விட்டு கொடுத்து தோத்து போறோன்றது முக்கியம். உன்னை பெற்றவர்களிடத்திலும் உன் கூடவே இருந்து உனக்கு நல்லது செய்கிறவங்க கிட்டையும் நீ விட்டு கொடுத்து இறங்கி போறதாலையும் தோத்து போறதாலையும் எந்த கெட்டதும் உனக்கு நடந்துராது. உன்கிட்ட பேசுறவங்க எல்லாரும் உன் மேல அன்போட பாசமோட தான் பேசுறாங்கன்னு நினைச்சினா அது நிச்சயம் தப்பு தானே. பல பேர் சூழ்ச்சிக்காரர்களாகவும் சுயநலக்காரர்களாகவும் இருக்கும் இந்த உலகத்துல தேவைக்காக மட்டுமே உன்னை தேடி வந்து ஆனா சிரிக்க சிரிக்க பேசுபவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்கள் யாருன்னு இனம் கண்டு கொண்டு அப்படிப்பட்டவர்களை ஒதுக்கிவிட்டு உன் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ தயாராக.